பிரியா, பிரியா.
வாங்க ஆண்டி.
வாரேம்மா, நான் வெளியில போகும்போது பார்த்தேன், உன்னை ஆளவே காணா. அதான் பிரியா என்ன செய்தோ தெரியலேன்ட்டு அக்கறையா வந்து விசாரிக்க வந்தேன் பிரியா.
சரி ஆண்டி, என்ன விசாரிக்கணும்?
ஒரு வயசான வந்திருக்க, ஒரு சேர போட்டு உட்காருன்னு சொல்ல மாட்டியா?
அந்த அதான் இங்கேயே டேரா போட்டுருவீங்களா? சரி இருங்க ஆண்டி, எடுத்து வரேன்.
நானே எடுத்துட்டு வரேம்மா, நீ எல்லாம் எந்திரிக்க வேணாம்.
ஆ
நம்மன்னா ரேஸ் பட்டால. சரி பிரியா, உங்க நாத்தனார கட்டி கொடுத்தா அத்தனை வருஷம் ஆச்சுல, ஏதாச்சும் விசேஷம் இருக்கா?
ஆ சொல்லுங்க. என்ன விசேஷம்? இப்பதான் பால் காய்ச்சி வச்சாங்க, அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன விசேஷம்? உங்களுக்கு கூட பத்திரிக்கை எல்லாம் கொடுத்தாங்களே,
பைத்தியக்கார பிள்ளையா இருக்க, நான் அதை கேட்கலமா, வேற விசேஷம் ஏதாச்சும் நடந்துச்சான்னு கேட்டேன்.
அப்புறம் என்னத்த கேட்டீங்க? வேற என்ன விசேஷம்? அவங்களுக்கு எதுக்குன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்கு ஆண்டி.
எனக்கு அது தெரியாதா? ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கு.
அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டே விசேஷம் இருக்கா விசேஷம் இருக்கான்னு இருக்கீங்க.
அதல் இந்த காலத்துல அதவா விசேஷமா கேக்குறாங்க?
அப்புறம் என்னது எல்லாமே?
உங்க நாத்தனார் வீட்டுல ஏதாச்சும் சண்டை கிண்ட வந்துச்சா?
அப்போ உங்க வீட்டுல தினமும் விசேஷமா தான் இருக்கும் போல.
அது எங்க வீட்டுல இருக்கிறத விடு. இவ என்ன ஏதா நோண்டி நோண்டி கேட்டுக்கிட்டு இருக்கா. அங்க எது விசேஷம் நடந்துச்சான்னு தான் நான் கேட்டேன்.
விசேஷமா?
உம்
போன வாரம் தான் எங்க அண்ணி பால் காய்ச்சி வச்சாங்கல்ல, அதுல இப்ப ஒரு பச்சை கலர்ல புடவை கட்டியிருக்க அம்மாவுக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க.
ஆமா.
அந்த அம்மா வந்து எங்க அண்ணி 1000 ரூபாய் செய்ய 500 ரூபாய செஞ்சுட்டு 4 சட்டியில சோறை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருச்சான். அதனால சண்டை வந்துகிட்டு இருக்கா அவங்க வீட்டுல.
ஆ,
அது உங்களுக்கு தெரியுமா? அதான் விசேஷமா இப்ப நடந்துகிட்டு இருக்குது. அந்த அம்மாவை பார்த்தா எங்க அண்ணி என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட எங்க அண்ணி எங்க வீட்டுக்கு வர்றதா தான் போன் பண்ணிருக்காங்க, வந்துருவாங்க. பாத்துட்டு போங்க எங்க அண்ணிய.
எம்மா இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் வயிறு கலக்குது, நான் போயிட்டு வரட்டுமா?
சரி மறக்காம வாங்க, எங்க அண்ணி வந்துருவாங்க.
இல்ல, உங்க அண்ணிட்ட நான் பேசின வார்த்தையெல்லாம் சொல்ல வேணாம், நான் ஏதோ யதார்த்தமா தான் கேட்டேன். அவ வேற பெரிய கேடின்னு சொல்றாங்க, அடிச்சாலும் அடிச்சு புடுவா, வேண்டாமா.
போயிட்டு வாங்க.